அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் காவியா எனக்கு இப்போ இருபத்தி வயதாகிறது எங்கள் வீட்டில் நான் என் அம்மா அப்பா மற்றும் எனக்கு ஒரு அண்ணனும் இருக்கிறான் எனது அப்பா ஒரு இரும்பு பட்டறையில் கூலி வேலை செய்து வருகிறார் எனது அண்ணனை எனது அப்பா படிக்க வைத்தும் அவனுக்கு படிப்பு ஏறாத காரணத்தினால் அவனை வேலைக்கு அனுப்பியும் விட்டார் ஆனாலும் அவனோ வேலைக்கு செல்லாமல் அவன் நண்பர்களுடன் ஊர் சுற்றி கொண்டு இருப்பான் இப்படி இருக்க நான் பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன் நாங்கள் வாழும் ஊர் மிகவும் கிராமம் என்பதால் அங்கு பேருந்து வசதியும் கிடையாது அதனால் பக்கத்து ஊருக்கு சென்று நான் பேருந்தில் பயணம் செய்து பள்ளிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருந்தது இப்படி இருக்க நான் பள்ளிக்கு போகும் நேரத்தில் தினேஷ் என்ற ஒருவர் நான் பள்ளிக்கு போகும்போதும் வரும்போதெல்லாம் என்னை பார்த்து கொண்டிருப்பார் முதலில் எனக்கு அவர் பார்ப்பது தெரியவில்லை என்றாலும் நான் போக போக தெரிந்தும் கொண்டேன் எனது தோழிகளும் அவர் நின்றாலே என்னை கிண்டல் செய்வார்கள் ஒரு கட்டத்தில் அவர் என்னை காதலிப்பதாகவும் கூறினார் முதலில் பேசாமல் இருந்த நான் பிறகு அவர் காதலுக்கு சம்மதம் தெரிவித்தேன் அவரை பார்த்த முதலில் வெக்கப்பட்ட நான் போக போக அவருடன் சகஜமாகவும் பழகவும் ஆரம்பித்தேன் இப்படி பல மாதங்கள் போக நான் அவரை என் உயிருக்கும் மேலாக நேசிக்கவும் ஆரம்பித்தேன் அவரும் என்னை நேசித்தார் நாங்கள் வெளியே சுற்றுவது சினிமாவிற்கு செல்வது இப்படி எங்களுடைய காதலையும் வளர்த்து வந்தோம் ஒரு நாள் நாங்கள் வெளியே செல்லும் பொழுது என் அண்ணனின் நண்பன் அதை பார்த்து விட்டார் உடனே அதை என் அண்ணனிடமும் போய் சொல்லியும் விட்டார் நான் பள்ளி முடிந்து வீட்டிற்கு செல்வது போல யதார்த்தமாக போக என் அன்னை என்னை ஓங்கி அறைந்தான் காரணமே சொல்லாமல் என்னை அடிக்க ஆரம்பித்தான் வீட்டில் உள்ளவர்கள் தடுத்தும் அடித்து கொண்டே இருந்தான் பிறகு என் அம்மா அவனிடம் ஏண்டா இப்படி அவளை அடிக்கிற என்று கேட்க அவன் நடந்தது அனைத்தையுமே பார்த்தது போல அப்படியே கூறினான் பிறகு என் அம்மாவும் கோபப்பட்டு என்னை அடிக்கவும் ஆரம்பித்தார்கள் இதெல்லாம் நடந்தது என் அப்பாவிற்கு தெரியாது இப்படி இருக்க எங்கள் வீட்டில் என்னை பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருக்கவும் வைத்தார்கள் என்னால் தினேஷை பார்க்காமலும் பேசாமலும் இருக்க முடியவில்லை ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் எங்கள் வீட்டின் பக்கத்தில் உள்ள கடைக்கு சென்று அங்கே உள்ள ஒரு தொலைபேசியின் மூலம் அவனுக்கு தொடர்பு கொண்டு பேசினேன் நடந்த அனைத்தேய்மை கூறி அவனிடம் அழவும் ஆரம்பித்தேன் அவனும் அழாதே நான் இருக்கிறேன் என ஆறுதல் கூறிவிட்டு நீ உங்கள் வீட்டிலிருந்து ஓடி வந்துவிடு நான் உன்னை சந்தோஷமாக பார்த்து கொள்கிறேன் என்று கூற என் மனதிலும் அவனுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பித்தது இரண்டு நாள் யோசித்து பார்த்துவிட்டு பிறகு அதே போல அவனுக்கு கால் செய்து எங்கே வர வேண்டும் என கேட்டு வீட்டிலிருந்து அவனுடன் நான் சென்று விட்டேன் பிறகு நான் அவன் மற்றும் அவனுடைய நண்பர்கள் இரண்டு பேருடன் சேர்ந்து ஒரு கோயிலுக்கு சென்று நாங்கள் மாலையும் மாற்றி எங்களுக்கு திருமணமும் நடந்து முடிந்தது மனதில் அதிக மகிழ்ச்சி இருந்தாலும் ஏதோ ஒரு ஓரத்தில் பயமும் இருந்தது திருமணமாகிவிட்டது என இப்படி இருக்க நானும் தினேஷும் தனியாக ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கி காலத்தை ஓட்டினோம் பிறகு பிறகு தினேஷ் எனக்கு ஆறுதல் கூறி நீ எங்களுடைய வீட்டிற்கு வா அவர்கள் நம்மை சேர்த்து கொள்வார் என அவன் வீட்டிற்கு அழைத்து சென்றான் தினேஷ் வீட்டில் தினேஷுக்கு அம்மா மற்றும் ஒரு அண்ணன் மட்டும்தான் அப்பா கிடையாது தினேஷுடைய அம்மா ஆரம்பத்தில் என்னை சந்தோஷமாக பார்த்தும் கொண்டார் தினேஷுடைய அண்ணன் ஒரு குடிகாரர் அவர் வேலைக்கு செல்லாமல் எப்பொழுதுமே குடித்து கொண்டே இருப்பார் என் கணவனின் வீடு மிகவும் சிறிய வீடு என்பதால் என் கணவன் வீட்டிற்கு பக்கத்திலேயே ஒரு குடிசை வீட்டை எங்களுக்காக கட்டினார் அதில் நாங்கள் சந்தோஷமாகவும் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம் எங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது இப்படியே வாழ்க்கை போக நான்கு வருடங்களும் கடந்தது ஒரு நாள் என் கணவர் டவுனுக்கு சென்றுவிட்டு வருவதாக கூறிவிட்டுச் சென்றார் அவர் பைக்கில் செல்லும் பொழுது சாலை விபத்து ஏற்பட்டு அவர் தலைக்கவசம் அணியாததால் தலையில் அடிபட்டு அங்கேயே இறந்தும் போனார் அவர் இறந்து போன செய்தியை கேட்டவுடன் எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை என் வாழ்க்கையே இருண்டு போனது போல எனக்கு இருந்தது கதறி அழ ஆரம்பித்தேன் அவர் இறப்பை தாங்க முடியாத நான் கூடவே நாமும் இறந்து விடலாமா என்றெல்லாம் தோன்றியது ஆனால் எனக்கு மூன்று வயதில் பச்சிலம் குழந்தை இருந்ததால் அதற்கு மனம் வரவில்லை மனதை கல்லாக்கி கொண்டேன் பிறகு நான் எங்கள் அழகிய குடிசை வீட்டில் வாழ ஆரம்பித்தேன் என் கணவன் இறந்த பிறகு என் மாமியார் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை சித்திரவதை செய்ய ஆரம்பித்தார் அவருடைய குணம் இப்படி மாறியதற்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை என் கணவனின் அண்ணனும் மது அறிந்துவிட்டு என்னை தவறான கண்ணோட்டத்துடனும் பார்க்க ஆரம்பித்தார் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு வாழவும் ஆரம்பித்தேன் நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் எங்களை சுத்தமாக கண்டு கொள்வதே கிடையாது ஒருவேளை உணவிற்கு கூட நாங்கள் அவ்வளவு கஷ்டப்படும் நிலையும் ஏற்பட்டது என் கணவன் எனக்காக ஆசையாக வாங்கி கொடுத்த தோடு வளையல் அனைத்தையுமே விற்று என் குழந்தையும் நானும் சாப்பிட்டு வந்தோம் நாட்கள் செல்ல செல்ல அதுவும் படிப்படியாக குறையவும் ஆரம்பித்தது ஒரு கட்டத்திற்கு மேல் என் கையில் ஒன்றுமே இல்லாத நிலையும் ஏற்பட்டது என் வாழ்க்கை இப்படியெல்லாம் போக எனக்கும் படிப்படியாக கவலையும் அதிகமாக ஆரம்பித்தது இது ஒரு பக்கம் இருக்க மற்றொரு பக்கம் எங்கள் குடிசை வீட்டில் மழை பெய்யும் போதெல்லாம் கூரை ஓ ஓட்டையாகி மழைநீர் உள்ளே வரவும் ஆரம்பித்தது வேறு வழியின்றி என் மூன்று வயது குழந்தையை வைத்துக்கொண்டு அங்கேயே தங்கியும் கொண்டேன் ஒரு நாள் நான் சமையல் செய்து கொண்டிருக்கும் பொழுது பின்பக்கமாக யாரோ வந்து என்னை தொடுவது போல இருந்தது அதிர்ச்சியில் திரும்பி பார்க்கும்போது அங்கு என் கணவனின் அண்ணன் என்னை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்துக்கொண்டு என்னை தவறாக தொடவும் ஆரம்பித்தார் அவர் மதுபோதையில் இருந்ததால் நான் அவரை அங்கிருந்து தள்ளிவிட்டு வெளியே ஓடிச் சென்றேன் அவர் அடிக்கடி என்னை கணவன் இல்லாத பெண்தானே என்று தவறான எண்ணத்துடனேயே பார்த்து கொண்டு இருப்பார் என் மாமியாரிடமும் இதை பற்றி கூறினாலும் அவரும் கண்டுகொள்வது கிடையாது ஒரு நாள் என் கணவனின் நண்பன் என்னை பார்க்க வந்திருந்தார் அவர் என் மகளுக்கு சில தின்பண்டங்களையும் வாங்கி வந்தார் அவர் என்னிடம் நலம் விசாரித்துவிட்டு என் மகனிடமும் அவர் வாங்கி வந்த தின்பண்டங்களையும் கொடுத்தார் அதை பார்த்த என் மாமியார் அதை புடுங்கி மண்ணில் வீசிவிட்டு அவரை திட்டியும் அனுப்பிவிட்டார் இப்படியே காலம் போக ஏழ்மையின் உச்சத்திற்கு சென்றோம் என் மகள் ஒரு வேளையாவது நன்றாக சாப்பிட வேண்டும் என எனது வீட்டிற்கு பக்கத்தில் ஒரு வீடு கட்டக்கூடிய மேஸ்திரி இருந்தார் அவரிடம் சென்று என்னுடைய நிலைமையை எடுத்துக் கூறி வேலை வேண்டும் என்று கேட்டேன் அவரும் சரி கண்டிப்பாக நான் சொல்கிறேன்மா என்று என்னை அனுப்பி வைத்தார் பிறகு அவர் வேலை எடுத்த கட்டிடத்திற்கு என்னை அனுப்பியும் வைத்தார் அங்கு வேலையும் செய்ய சொல்லி கூறினார் நானும் அங்கு சென்று வேலையும் செய்தேன் ஏற்கனவே அங்கு வேலை பார்த்த இரண்டு பெண்கள் இவை யாருன்னு தெரியல புதுசா இருக்கா இனிமே நம்மள அந்த மேசரி கண்டுக்க மாட்டான் வேற இருக்கா இவளை அவன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு நம்மள வேலையை விட்டு அனுப்பிடுவாமா என்று எனக்கு நேராகவே பேசிக்கொண்டிருந்தனர் சரி என்ன செய்வது வேலைக்கு வந்துவிட்டோமே நம் குழந்தையும் வளர்த்தாக வேண்டுமே என சகித்து கொண்டு நானும் வேலையை செய்ய ஆரம்பித்தேன் ஆனால் அந்த கொத்தனாரும் என்னிடம் தவறாக பேசுவது என்னை தவறாக பார்ப்பது என செய்து கொண்டிருந்தான் ஒரு கட்டத்திற்கு மேல் அவனும் என்னிடம் தவறாக நடந்து கொள்ள ஆரம்பித்தான் எல்லா இடங்களிலும் இப்படி நடப்பதால் எனக்கு வேலைக்கு செல்லவும் பிடிக்காமல் போனது நான் வேலை பார்ப்பதற்கு சம்பளம் கூட வாங்கவில்லை நான் வேலை பார்ப்பதற்கான சம்பளத்தை என் கணவனின் அண்ணனிடம் அந்த மேஸ்ரி கொடுத்து விட்டார் அவரிடம் மேஸ்ரி ஏன் இந்த பணத்தை கொடுத்தார் என்று எனக்கு தெரியவில்லை அவர் நான் வெளியில் தவறான தொழில் செய்து சம்பாதிக்கிறேன் என நினைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து என் மாமியாரிடம் என்னை பற்றி தவறாக கூறி என்னிடம் ரோட்டில் வைத்து இவளுக்கு பணம் கொடுத்து விடுகிறார்கள் எனக்கு மிகவும் அசிங்கமாக இருக்கிறது இப்படிப்பட்ட கேவலமான வேலையெல்லாம் இவள் செய்கிறாள் என கூற என் மாமியாரும் என்னவென்று கேட்காமல் என்னை என்னவென்று கேட்காமல் என்னை அவர் வைத்திருந்த தொடப்பத்தாலேயே அடிக்கவும் ஆரம்பித்தார் நான் எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்கவில்லை எவ்வளவோ காலில் விழுந்தும் அழுதும் அவர் ஆத்திரம் தீரும் வரை என்னை அடித்து கொண்டே இருந்தார் அக்கம்பக்கத்தில் இவ்வளோ பேர் இருந்தும் என்னை என்னவென்று ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தார்கள் இப்படி என்ன செய்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடித்து என்னை குறை சொல்லிக்கொண்டே கொண்டே இருப்பார்கள் எனக்கு யாருமே துணை இல்லாத காரணத்தினால் கஷ்டம் ஏற்படும் போதெல்லாம் என் கணவனின் ஃபோட்டோவை மடியில் வைத்து கட்டிப்பிடித்து அழுது ஆறுதல் தேடிக்கொள்வேன் அவரிடம் என் கவலைகளை கூறி புலம்பச் செய்வேன் நீ இருந்திருந்தால் இந்நேரம் எனக்கு இந்த நிலை வந்திருக்காது என அழுது கொண்டே மனதை ஆறுதல் படுத்தியும் கொள்வேன் ஆனால் அவர்கள் இன்று நடந்து கொண்டது மிகவும் மோசமாக இருந்தது கல் நெஞ்சம் படைத்தவர்களை விட கொடூரமாக என் கொடூரமானவர்கள் என்று அவர்கள் நடந்து கொண்டார்கள் அதை என்னால் தாங்க முடியவில்லை என் குழந்தையையும் என்னால் சரியாக வளர்க்கவும் முடியவில்லை இவர்களால் எனக்கு மன உளைச்சலும் அதிகமானது என் கணவன் போட்டோவை பார்த்து என்னால் இதற்கு மேல் வாழ முடியாது என என் கணவன் போட்டோவிற்கு ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு என் மகளை அழைத்து நாம் நம் அப்பா இருக்கும் இடத்திற்கே சென்று விடலாமா எனக் கேட்க தன் குழந்தையும் அதற்கு சரி என்றது நாங்கள் இருவருமே சாக முடிவு செய்து முதலில் தன் குழந்தையின் கழுத்தில் கயிற்றை போட்டு இருக்கிறேன் என் குழந்தை அம்மா என கத்தியது உடனே கயிற்றை எடுத்து விட்டேன் அந்த கயிறை தூரமாக போட்டு அங்கேயே உட்கார்ந்து அளவும் ஆரம்பித்தேன் பிறகு வாழவும் வழி இல்லை நம்மால் இந்த குழந்தையும் கஷ்டப்பட வேண்டாம் என மனதை கல்லாக்கி கொண்டு நாங்கள் குடிக்கும் பாலில் விஷத்தை கலந்து என் குழந்தைக்கு கொடுத்துவிட்டு நானும் அதை குடித்துவிட்டு இறந்து போனேன் கணவன் இறந்து போய் விதவையாகிய பெண்கள் அனைவருமே மிகவும் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகளே தான் இருக்கிறார்கள் ஒரு பெண் கணவன் இல்லாமல் தனியாக கஷ்டப்படுகிறாள் என்றால் அவள் இந்த சமூகத்தின் மூலம் தவறாக சித்தரிக்கப்படுகிறாள் முடிந்தவரை இந்த சமூகம் இது போன்ற செயல்களை தவிர்ப்பது மிகவும் நன்று கனத்த இதயத்துடன் இத்துடன் இந்த வீடியோவை முடிக்கிறேன் இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் நன்றி வணக்கம்